THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. 1956ஆம் ஆண்டு எம்ஜிஆர், பானுமதி ஆகியோரின் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தாய்க்கு பின் தாரம். இந்த திரைப்படத்தை MA Thirumugam இயக்கியிருந்தார். சாண்டோ சின்னப்பதேவர் இந்த திரைப்படத்தை தயாரித்திருந்தார். இந்த திரைப்படம் உருவாவதற்கு முன்பு இதில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக பத்மினியை நடிக்க வைக்கலாம் என முடிவெடுத்திருந்தாராம் சின்னப்பதேவர். அதன்படி பத்மினியை ஒப்பந்தம் செய்ய அவரை அணுகினார். மேலும் இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு கோவையில் நடைபெறுவதாகவும் இருந்தது. பத்மினி அப்போது பல திரைப்படங்களில் ஒப்பந்தமாகியிருந்தார். குறிப்பாக அந்த திரைப்படங்களின் படப்பிடிப்பு முழுவதும் சென்னையிலேயே இருந்தது. அதனால் கோவையில் தங்கி படப்பிடிப்பில் கலந்து கொள்ள முடியாது என்ற காரணத்தால் தனக்கு வந்த எம்ஜிஆர் பட வாய்ப்பை நிராகரித்து விட்டாராம் பத்மினி. பத்மினி மறுப்பு தெரிவித்த நிலையில் சின்னப்பதேவர் கதாநாயகிக்கான தேடலில் இறங்கினாராம். அப்போதுதான் எம்ஜிஆர் பானுமதியை நடிக்க வைக்கலாம், நான் பேசி பார்க்கிறேன் என கூறினாராம். அந்த காலகட்டத்தில் பானுமதியை ஒப்பந்தம் செய்வது என்பது சாதாரண விஷயம் இல்லையாம். தென்னிந்தியாவின் டாப் நடிகையாக திகழ்ந்தாராம் பானுமதி. ஆனால் எம்ஜிஆரை கேட்டுக்கொண்டதன் காரணமாக தாய்க்கு பின் தாரம் திரைப்படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டாராம் பானுமதி. ஆனால் சின்னப்ப தேவருக்கு அதில் ஒரு சந்தேகம் வந்ததாம். கோவையில் படப்பிடிப்பு என்றவுடன் எப்படி பத்மினி மறுத்தாரோ அதுபோல் பானுமதியும் மறுத்து விடுவாரோ என்று ஐயப்பட்டாராம். ஆதலால் நேராக பானுமதியிடமே சென்று சின்னப்ப தேவர், எம்மா, படப்பிடிப்பு முழுவதும் கோவையில தான் நடக்குது, உனக்கு அதில் சம்மதம் தானே என்று கேட்டாராம். அதற்கு பானுமதி, எம்ஜிஆரே கோயம்புத்தூருக்கு வந்து நடிக்கும்போது நான் நடிக்க மாட்டேனா என்ன என்று கூறினாராம். இவ்வாறுதான் தாய்க்கு பின் தாரம் திரைப்படத்தில் பானுமதி கதாநாயகியாக ஒப்பந்தமானார்.
திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.